ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோவில் முகத்தை காட்டியும் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப பிஸி சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சிறுகீரை சிறுகீரை வேக வச்சேன். அந்த சிறுகீரை வந்து எப் அந்த சிறுகீரைக்கு என்னெல்லாம் போட்டு கடையணும், எப்படி தாளிக்கணும், எப்படி கடையணும், அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே வாங்கினேன். ஆனால் டைம் இல்லை. நேற்று வாங்கினது இன்றைக்கி தான் கடையிறேன். பசி நேரம் எனக்கு பசியாக இருக்குது. சங்கரா பசியாக இருந்தால் அந்த சங்கடத்துலேயே செய்ய முடியாதுல்ல, அதனால் அப்படியே விட்டுட்டேன். கீரை பாருங்கள், நாங்களாம் அந்த பருப்பு சட்டியில் தான் கடைவோம். இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுல பிடிச்சி அந்த சட்டியில் தான் கடைஞ்சிட்ருக்காங்க. வேறு சட்டியே இது வரலையும் மாற்றுனதில்ல. பருப்பு கடையிற சட்டி. எங்கள் ஊர் கிராமத்துலலாம் வந்துட்டு இந்த மாதிரி பருப்பு கடையிற சட்டியில் தான் பருப்பு வச்சு கடைஞ்சி சாம்பார் வைப்பாங்க, கீரை கடைவாங்க, எல்லாமே இந்த பருப்பு சட்டியில் தான் கடைவாங்க. இந்த பருப்பு சட்டி இல்லாத வீடே எந்த வீடுமே கிடையாது. போசியில் தான் பருப்பு வேக வைப்பாங்க. குக்கர் குக்கரில் வேக வைக்க மாட்டாங்க, போசியில் தான் வேக வைப்பாங்க. குக்கரில் வேக மாட்டாங்க. சாப்பாடும் வந்து குக்கரில் வைக்க மாட்டாங்க, போசியில் தான் வேக வைப்பாங்க. இந்த பருப்பு சட்டி இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. இன்னமும் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கும் பாருங்க, எங்கள் பெரியப்பா வீட்டில் சட்டியில் தான் பருப்பே வேக வைப்பாங்க. எங்கள் அம்மா இருக்கிற வரையிலும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா இல்லைன்றதால அடுப்பில் எதுவும் செய்யறதில்ல, கேஸ் அடுப்புலேயே தான். அடுப்புலேயே வந்துட்டு இந்தமாரி சட்டியில் தான் சாப்பாடு செய்கிறது, பருப்பு வேக போட்டு சாம்பார் வைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி சட்டியில் தான். இப்போ நான் என்ன சிறுகீரை சிறுகீரை வந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் சொல்லியிருக்கேனே வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து வீடியோ போடுறேன். திடீர்னு வந்து ஃபேஸ் காட்டி பேசுறது அப்படிங்கும்போது ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ரொம்ப நாள் இல்லை, ஏழு எட்டு நாளைக்கு மேலே ஆகுது. மூஞ்சில மூஞ்ச வீடியோவில் காட்டி ரொம்ப நாள் ஆகுது. அதனால் தயக்கமாக இருக்குது பேசுறதுக்கு. இந்த சிறுகீரை வீடியோ கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே வரும், கண்டிப்பாக போடுறேன். என்ன செய்யுது சூப்பராக இருக்கும்பா, ரொம்பவே நல்லது. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா கீரை வந்து ரொம்பவே நல்லது. சிறுகீரை, அரைக்கீரை, குப்புக்கீரை, இது மாதிரிலாம் பொன்னாங்கண்ணி கீரை, நிறைய கீரை பேர் இருக்குது. இந்த கீரை எல்லாமே லேடிஸ் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கீரை சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட இந்த சிறுகீரையும் அரைக்கீரையும் இன்னும் ரொம்ப நல்லது. அதேமாரி அந்த கரிஞ்சிக்கொட்டி கீரைன்னு சொல்லுவாங்க ஈரோடு பக்கம்லாம். எங்கள் பக்கம் வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம், அதுவும் இன்னும் ரொம்ப நல்லது. ஆண்களுக்கு வந்து வாழைத்தண்டு நல்லது, பெண்களுக்கு வந்து கீரைத்தண்டு நல்லது. அதனால் அந்த கீரையை வந்து எப்படி அதை வந்து அது க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற முதல்ல எப்படி அதை வந்து வேக வச்சு கடைய கடைஞ்சி தாளித்து விட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வரலையும் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? இந்த நான் போடுற சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா, நாங்கள் எங்கள் கிராமத்தில் எப்படி சமையல் செய்வோமோ அது மாதிரி தான் போட்டுட்ருக்கிறேன். நான் எங்கள் கிராமத்தில் எப்படி பேசுவேனோ அப்படி தான் பேசி போடுறேன். எனக்கு வந்து இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரிலாம் எதுவும் செய்ய தெரியாது. நாங்களாம் சுத்தமான கிராமம். அதனால் கிராமத்துலேருந்து எப்படி செய்வோமோ அது மாதிரி தான் நான் போட முடியும். அதில் ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? சிறுகீரை சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிறுகீரையும் அரைக்கீரையும் மிஸ் பண்ணவே மாட்டேன். சரிங்களா? கடைஞ்சி சூப்பராக சாப்பிட்லாம். அப்புறம் இன்னொரு குட் நியூஸ் இருக்குது, அது ஒரு வீடியோ போடுறேன். இதிலே சொல்லலாமா இல்லை இன்னொரு வீடியோ போடலாமான்னு யோசனையாக இருக்குது. இப்போ வந்து பேத்தி தூங்கிட்டு இருக்கிறா. பாருங்க, அவள் தலை மூட்டுட்டு தான் உட்காந்துட்டு பேசுகிறேன். சினுங்கிறா பார்த்தீங்களா? அவள் தலை மூட்டுட்டு தான் உட்காந்து பேசுகிறேன். அதனால் சிரமந்தான், பேசுறதுக்கு சிரமமாக இருக்குது. எழுந்திரிச்சிப்பா. அதனால் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். குட் நியூஸ் இருக்குது. என்னோடய உறவுகள்லாம் நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க என்னன்னு சொல்லுங்கள். உங்களை எல்லாரையும் நான் வந்து லைவ் போட்டு விசாரிக்கணும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் எல்லாமே பார்த்து பத்திரமா இருங்க. நல்லா இருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை. நானும் நல்லா இருக்கேன், குட்டி பாப்பாவும் நல்லா இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து அதிகமாக பேச முடியாதுன்றதால சும்மா சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி போட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு நான் வந்து எங்கள் வீட்டில் என்னெல்லாம் செய்கிறேனோ அது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். என்ன சமையல் செய்கிறேன், கிராமத்து முறையில் என்னென்ன நாங்கள் எப்படி செய்கிறோம், கீரை எப்படி செய்வோம், அப்புறம் அந்த எங்கள் ஊர் முறையில் கள்ளக்குறிச்சி முறையில் குருமா எப்படி வைப்போம். நான் இது வரலையும் குருமா வீடியோ போட்டது வந்து ஈரோடு மாடலில் போட்டுருந்தேன். எங்கள் ஊர் கள்ளக்குறிச்சி ஸ்டைலில் காரக்குழம்பு, குருமா எல்லா வீடியோவும் வரும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேனோ, சாரி எங்கள் அம்மா எங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்களோ, கொஞ்சம் உளறேன்னு நினைக்கிறேன், எப்படி என்னென்னலாம் சமையல் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே எனக்கு எப்படி செய்வாங்கன்றது ஞாபகம் இருக்குது. ஆனால் சத்தியமாக நான் செஞ்சதில்லை. இப்போ தான் அப்படியே கொஞ்சம் ரீச் ஆகிட்டு இருக்கு சமையலில். அதனால் கண்டிப்பாக வந்து கிராமத்து முறையில் சமையல் வரும். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் செய்ய முடியும், பிடிக்காத செய்ய முடியாது. சரிப்பா, பேத்தி வேறு தூங்கிட்டு இருக்கிறா, எந்திரிச்சுப்பா. நன்றி நன்றி நன்றி. ஆனால் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலை பார்த்துட்டு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்து எல்லாருமே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க. அது என்னோடய சமையல் வீடியோலாம் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப பார்க்குறீங்க. கமெண்ட் எதுவும் வரதில்ல. அது வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஐநூறு ஆயிரம் போகிறத மீறி இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் வரலையும் போயிட்டுருக்கு. அது ரொம்பவே சந்தோஷம். பார்க்குற நண்பர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. பேத்தி எந்திரிச்சிக்கோ. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் கண்டிப்பாக.